ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். RAMJI TRUST மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசபட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவலப்பாதையில் இயங்கி வருகிறது. இந்த பயிற்சி மையத்தில் முதுகு தண்டுவடத்தால் காயமடைந்தவர்கள், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள், மயோபதி தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உடல் ரீதியாக முடக்கப்பட்டவர்களுக்கு பிசியோதெரபி, ஆயில் தெரப்பி, பாத அழுத்த சிகிச்சை மற்றும் யோகா, பிரணயாம பயிற்சி போன்ற பயிற்சிகள் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம். பயனாளிகள் இந்த பயிற்சி மையத்திற்கு வருவதற்கு முன் அனுமதி பெற்று வருவது மிகவும் அவசியம். முன் அனுமதி பெறுவதற்கு 7871367699 என்ற தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு முன் அனுமதி பெற்று வரவும். ராம்ஜி ட்ரஸ்டின் பிற சேவைகளாக ராம்ஜி ஸ்ரீ ஆனந்தசாய் ஜீவகாருண்ய சேவை செயல்பட்டு வருகிறது. இந்த சேவையில் சாலையோரம் உள்ள முதியோர்கள், கைவிடப்பட்ட ஆதரவற்றோர்கள், மாற்றுத்திறனாளர்கள், சாதுக்கள் ஆகியோர்களை தேடி சென்று உணவும் நீரும் வழங்கி வருகின்றோம்.
எல்லாரும் கவர் ஆயிடுறாங்க.
இப்படியான இறை சேவைகளுக்கு நீங்களும் உதவிடலாம். உங்கள் வீட்டில் நடக்கும் விசேஷ பூஜைகள் காலங்கள், பண்டிகை காலங்கள், பிறந்த நாள், திருமண நாள், திதி நாட்கள், இன்னும் பல சுப காரியங்களுக்காகவும் நீங்கள் ஒரு நாள் தேவையை பூர்த்தி செய்து உதவிடலாம்.
அடுத்த ஜென்மத்தில் வேற வேற வயிற்றுல பிறந்து இல்லைன்னா அடுத்த ஜென்மத்துலையும் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா பிறந்து இப்போ சமரசம் ஆயிடுறாங்க. சர்ச்சில் சொல்லுவாங்கல்ல, சமாதானம் சமாதானம் சமாதானம்.
இப்படியான இறை சேவைக்கு உதவிடுபவர்களுக்கு வருமான வரி விலக்கு 12AA மற்றும் 80G வருமான வரி விலக்கு வசதி உள்ளது. எதுவும் எம்முடையதல்ல, எல்லாம் உம்முடையதே. அருளாளா அருணாச்சலா. ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம்.